நீ வீட்டில் உட்காந்து டிவி பார்த்தா கூட இந்த கவர்மெண்ட் ஆபீஸோ இல்ல மற்ற டிபார்ட்மெண்ட்டோ இல்ல அந்த நிர்வாகமோ நடக்கும்னு சொன்னா நீ இருந்தா என்ன, செத்தாதான் என்ன? நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எந்த வேலை பார்க்கிறியோ அதுக்குரிய யோகியதையோட நடந்துக்க. 90% இந்தியர்களுக்கு பள்ளிவாசலுக்கு போறது புண்ணியமான விஷயம், ஹஜ்ஜு போறது புண்ணியமான விஷயம், ஜெருசலேம் போறது புண்ணியமான விஷயம், கிறிஸ்துமஸுக்கு கோயிலுக்கு போறது பெரிய விஷயம், அது மாதிரி அலகாபாத்ல போய் கும்பமேளால போறது பெரிய விஷயம். இதெல்லாம் புரிஞ்சுதே ஒழிய தினம் ஆபீஸுக்கு போறது பெரிய விஷயம்ங்கிறது மண்டையிலேயே ஏறல. ஏதோ உழைப்பது என்பது யாரோ ஒருத்தருடைய வேலை, உட்கார்ந்து என்ஜாய் பண்றதுதான் நம்ம வேலை நினைப்பு இருக்கு. இந்த மேலாதிக்க மனோபாவம் ஒரு மிகப்பெரிய நோய். ஏன் சார், கையை நம்பி உழைச்சவன், அடுத்தவன் காலை நம்பி பொழைச்சவன், இவன் ரெண்டு பேர்ல கையை நம்பி உழைச்சவன் தோத்து போயிட்டான், காலை நம்பி பொழைச்சவன் ஜெயிச்சிட்டான். அப்ப நமக்கு ரொம்ப துன்பம் வந்துருச்சு. துன்பம் வர வர நம்ம என்ன பண்ணோம்? இவன் உழைப்பதுதான் நமக்கு கடவுள் என்ற எண்ணத்திலிருந்து எந்த கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்ற தட்டழிப்புக்கு போய் இதை கும்பிடுவதா, அதை கும்பிடுவதா, அதை கும்பிடுவதா என்ற எண்ணத்தில் மேலும் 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 பக்தி யோகத்தில் சிக்கினானே ஒழிய கர்ம யோகத்தில் தன்னை கொண்டு செலுத்தவில்லை. இன்னைக்கு சாமியார் ஆசிரமத்தில் பிடெக் படிச்சவன் எம்டெக் படிச்சவன் மொட்டை அடிச்சு சாமியாரை கொண்டு போய் நிறுத்திக்கிட்டு அப்பனும் வேணாம் ஆத்தாளும் வேணாம் அவங்க நாங்கள் கவனிக்க மாட்டோம்னு சொன்னா அவர்களால் முக்தி அடைய முடியாது என்பதை இந்த நூற்றாண்டில் நான் தெளிவாக அறிவிக்கிறேன். அவர்களை முக்தி அடைய செய்யக்கூடிய சக்தி அந்த குருமார்களுக்கு கிடையாது என்பதையும் நான் பிரகடனப்படுத்துகிறேன். இன்னைக்கு சொல்றேன், உங்கள் தாய் கால் வலிக்க, உங்கள் தந்தை தோல் வலிக்க, நீங்கள் தாய்க்கும் தந்தைக்கும் தர வேண்டிய ஆறுதலை, அரவணைப்பை, அன்பை தராமல் எத்தனை கோயிலுக்கு போய் வந்தாலும் உங்கள் பாவம் தொலையாது, தொலையாது, தொலையவே தொலையாது. நீ செய்ய வேண்டிய கடமையை செய்யாம நான் சாமியை கும்பிட்டு பாவத்திலேருந்து நழுவிக்கிறேங்கிறியே, நடக்காது. நீ யாகங்கள் செய்வதன் மூலமோ, தானங்கள் செய்வதன் மூலமோ, வேறு எந்த வகையில் முயற்சி செய்வதன் மூலமோ உன் பாவத்தை தொலைக்க முடியாது, முடியாது, முடியவே முடியாது. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? யாகசாலைகள் மட்டும் புனிதமானவை அல்ல, தொழிற்சாலைகளும் புனிதமானவை. கோவில்கள் மட்டும் புனிதமானவை அல்ல, உங்கள் அலுவலகங்களும் புனிதமானவை.